அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது Kubera Malarin மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கறிவேப்பிலை செடி பராமரிப்பை பார்க்கலாங்க. கறிவேப்பிலை செடியை பொறுத்த வரைக்கும் கோடை காலத்தில் நல்லாவே இருக்கும் அதனுடைய வளர்ச்சி. குளிர்காலம் மழை காலத்தில் தாங்க அதோடைய அதுக்கு கொஞ்சம் நோய் தாக்குதல் வரும். அதை நம்ம அப்போ சரி பண்ணிக்கலாம். அதுக்கு வீட்டிலே நம்ம வெளியில் காசு கொடுத்து எந்த பூச்சி விரட்டிகள் வாங்க வேண்டாம். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஒரு மூன்று பொருட்களே போதும். அதை வச்சு அதில் ஏற்படுற நோய் தாக்குதலுக்கு நம்ம ஒரு மருந்தை ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் உள்ள அழகழகான பூக்கள் பார்த்தீங்களா? இன்றைக்கும் எவ்வளோ அழகு பூக்கள் பாருங்கள். என்னுடைய தோட்டம் முழுமையாகவே நான் தினமுமே உங்கள்கிட்ட காமிப்பேன். நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லை பாருங்கங்க. தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு ஒரு முறை நான் உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். வீட்டில் பயன்படுத்துகிற க கிச்சன் கழிவுகள் மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ பாருங்கள், கறிவேப்பிலை செடி எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன ஒரு முப்பது ரூபா பக்கெட்டில் தாங்க வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக பசுமையாக இருக்குது பாருங்கள். காய்கள் வந்திருக்கு. ரெண்டு செடி வச்சுருக்கேன் இல்லைங்களா? ஒரு செடியில் பழம்லாம் வந்து அதை மறுபடியும் கட் பண்ணி விட்டுருக்கேன். இந்த செடியும் இப்போ இது சொல்கிறேன் இல்லைங்களா, இது ரெண்டாவது செடி. அதில் பழம் பழம்லாம் வந்துருந்துச்சு ரெண்டு கிளைகளில். அதெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி விட்டுருக்கேன். சரி வாங்க, இப்போ என்ன பராமரிப்பு கொடுக்கலாங்க அதை பார்க்கலாம். குளிர்காலம் மழைக்காலத்துக்கு முன்னாடி நல்லா வெயில் இருக்கிற இடத்துல வச்சுருங்க தொட்டிகளை. அப்போ அந்த நேரத்தில் வெயில் குறைவாக தானே இருக்கும். அதனால் வெயில் எப்போ படுதோ அந்த இடத்துக்கிட்ட கரெக்டாக க வச்சுருங்க. தொட்டியில் வந்து மேல் பகுதி மண்ணை கொஞ்சம் மாற்றிடுங்க. அந்த தொட்டி மண்ணை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நல்லது இல்லைங்களா? அதனால் ஒரு கால்வாசி மண்ணை எடுத்துகிட்டு புதிதாக தோட்டத்து மண், அதில் கொஞ்சம் கிச்சன் கம்போஸ்ட், கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு கலந்து அதை போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நோய் தாக்குதல் ஒரு வேளை ஏற்பட்டுச்சு இலைகளில், அந்த இலைகளில் புள்ளி புள்ளியாக வருங்க. மஞ்சளும் சிவப்பு நிறமான புள்ளி புள்ளியாக வரும். அதுக்கு நம்ம வீட்டில் உள்ள இந்த மூன்று பொருள் போதுங்க. மஞ்சள், விரலி மஞ்சள், ஒரு துண்டு கற்றாழை, மூன்று பல் பூண்டுங்க. இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. இல்லை ஸ்ப்ரேயர் வச்சுருந்தீங்கனாலும் அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த அரைத்த சக்கைகளையும் அந்த பூச்சி தாக்குதல் ஏற்பட நோய் தாக்குதல் ஏற்பட்ட செடிகளுக்குள்ளேயே தொட்டிகள்லேயே போட்டு விட்டுருங்க. என்னுடைய தோட்டத்தில் இந்த செம்பருத்தியில் தாங்க வந்திருக்கு. அதனால் அதுக்கு நான் தெளித்து விடுறேன். இதே போல் ஒரு வாரம் பண்ணுங்கள், நோய் தாக்குதல் எதுவும் இருக்காது. தொடர்ந்து இதே போல் அறுவடைகள் எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. பசுமையாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.